ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உளுத்தங்கஞ்சி தாங்க வைக்க போகிறேன். கை கால் மூட்டு வலியெல்லாம் இருக்கு இல்லையா, மூட்டுக்கு மூட்டு வலிக்கிறது, அதுக்கெல்லாம் இந்த கஞ்சி வச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுவும் சின்ன பசங்களுக்கும், சின்ன பசங்களுக்கு நான் ஏஜ் அட்டன் பண்ணுற பசங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் பார்த்திங்கன்னா இதெல்லாம் இன்றைக்கி அரை கப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த தோல் இதாகும். நீங்கள் தோலோடய அரைச்சி செய்யறனாலும் பரவாயில்ல, செய்யுங்க. நான் வந்து ஒன்றும் பாதியமாக கழுவிட்டு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தில் செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்தில் கூட செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் அரை கப்பு எடுத்திருக்கேன். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லமும் இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தேங்காய் அரை மூடி தேங்காவை திருவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை கரைச்சி வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, இதில் பாகு பதமெல்லாம் எடுக்க வேண்டாம். கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கரைஞ் கரைஞ்சிருச்சு வெல்லம். இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். உளுத்தங்கஞ்சிக்கு தண்ணி எடுத்து அளந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் அஞ்சு கப்பு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கொதிச்சோன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கூட குறைச்சிருந்தால் கூட நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்காக நான் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்கேன். மூடி போட்டு இதை மூண்டு வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுங்க, கட்டி விழுந்துடும். எனக்கே கட்டி விழுந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கை விடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் சுடு தண்ணியில் ஊற்றுனதுனால அப்படி கட்டி ஆயிடுச்சு போல இருக்குங்க. நீங்கள் கொதிக்கும் கொதிக்கிற பச்சை தண்ணியிலேயே கரைச்சி செய்யுங்க. நான் அதை யோசிக்காமல் நான் சுடு தண்ணியில் போட்டுட்டேன், அதனால் கட்டி பிடிச்சிருச்சு. நம்ம தண்ணியை சூடு பண்ணாமல் அரைச்சக்கலையா அதை அப்படியே சேர்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் அதை மறந்துட்டு இப்படி டக்குன்னு கொதிக்கிற தண்ணியில் கொட்டிட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் கட்டி பிடிச்சிருச்சு. நீங்கள் ஊற வைக்காமல் வறுத்தும் செய்யலாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் வறுத்து. இப்போ ஊற வச்சு செஞ்சுருக்கேன். ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி அந்த மாதிரியும் போட்டிருக்கேன். எந்த மெத்தட்லனாலும் செய்யலாம். மாவு நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். அதனால நான் ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். எனக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க, அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி சேர்த்து செய்யும் போதும் நல்லா வாசமாக இருக்கும். என்கிட்ட காலி ஆயிடுச்சு, இல்லைன்னா நானும் சேர்த்துருப்பேன். அவ்வளோதாங்க, அருமையான உளுத்தம்பருப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போது பாயாசம் மாதிரி இருக்கு இல்லையா? அவ்வளோதாங்க, அருமையான உளுத்தம்பருப்பு பாயாசம். உளுத்தம்பருப்பு கஞ்சின்னு சொல்லலாம், பாயாசம்னு சொல்லலாம். குழந்தைங்கள்ட்ட எல்லாம் என்ன பண்ணுறது, பாயாசம்னு சொல்ல வேண்டியதான். பெரியவங்க நம்மளாக இருந்தால் இந்த மாதிரி குடிச்சிடலாம். நிறைய பேருக்கு உளுத்தங்கஞ்சி பிடிக்காது, அதனால் நான் சொல்கிறேன். இதில் வெல்லம், ஏலக்காய், தேங்காய், சுக்கு பொடியெல்லாம் போட்டு செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும்.
உளுத்தம் பருப்பு மாவு மட்டும் நல்லா வேக வச்சுடுங்க, பச்சையோடு செஞ்சிடாதீங்க. நல்லா பச்சை வாசனை அடிக்கும். வெல்லம் ஊற்றுனீங்கன்னா வெல்லத்தை ஊற்றுனது பிறகு மாவு வேகாது. அதுக்கு முன்னாடியே நல்லா வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அருமையான உளுத்தம்பருப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், சத்தாக சாப்பிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.